நம்ம ஈரோடு டெக்ஸ் வேலியில் கம்மிங் டிசம்பர் 19, 20, 21 3 நாள் ஈரோடு அக்ரி எக்ஸ்போ நடக்க போகுது. உங்கள் ஃப்யூச்சர் அக்ரி பிஸ்னஸை டெவலப் பண்ணணுன்னா நீங்கள் இந்த எக்ஸ்போக்கு மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.
என்னடா ஃபார்மில் ஸ்டோர் ஓடுமா ஒரு கேள்வி.
ஆ. ஆ.
ஃபார்மில் எப்படி ஸ்டோர்
கொப்பராலே பால் கொப்பரான்றது ஃபுல்லாவே முழுசா.
பால் முழு முழு கொப்பரை ரெண்டா உடைக்காம முழுசா பால் மாதிரியே இருக்கும்.
ஆ. ஆ.
காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு கோமியத்தை பிடிச்சி அதை டிஸ்டிலேட் பண்ணி அர்க்கு தயாரிக்கிறோம்.
ம். ம்.
இது வந்து இன்னைக்கு கேன்சருக்கு ஒரு மிகப்பெரிய மருந்து அது. ஏன்னா குழந்தைங்க பழம்னா சாப்பிட மாட்டாங்க, ஆனால் காய வச்சா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பேரிச்சம்பழம்.
வாழைப்பழத்தை காய வச்சாலே இவ்வளோ ப்ராடக்ட் பண்ண முடியும்.
ஆமாம்,
ஆ.
இல்லை முருங்கை தழை மிச்சமாச்சு சீசன் ஒன்றும் இல்லை, கோழிக்கு ஆட்டுக்கு போடுறோம்.
ம்.
எதுவுமே இங்கே வேஸ்ட்டோ நஷ்டமோ எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய அந்த 10 ஏக்கர் பண்ணையை லாபகரமாக நடத்துறதுக்கு நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன விஷயம் வேல்யூ ஆடட் தான். எல்லா விதமான ப்ராடக்ட், அதாவது உதாரணத்துக்கு ஆட்டு சாணத்தை கூட நான் வேல்யூ ஆடட் பண்ணி உரமாக மாற்றுறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள்ல வேல்யூ ஆடட் பண்ணுறீங்க? கம்ப்ளீட்டாக உங்கள் பண்ணையில் என்னென்ன வேல்யூ ஆடட்லாம் இருக்குது, அது எப்படி லாபகரமாக இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம இதுல இருந்து இங்கே வர்றது எதுவுமே வந்து வியாபாரிகளுக்கு கொடுக்கறதில்ல. முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ம்.
இப்போ தென்னைன்னு பார்த்துட்டிங்கன்னா தென்னையிலேருந்து காய் விழுகிறத எடுத்து தென்னங்கன்று உற்பத்தி பண்ணுறோம் ஃபஸ்ட்டு.
ம்.
அது வந்து மேஜராக வந்து அது ஒரு லாபகரமாக மாற்றுறதுக்கு அது எல்லாரும் தென்னங்கன்று உற்பத்தி பண்ண முடியுமானா முடியாது.
ம்.
அது நம்ம அதுக்கான மரம் அந்த வயசு வந்திருக்கணும்.
ம்.
நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த மாதிரி நம்ம 45 வயசு மரங்கனால தென்னங்கன்று உற்பத்தி பண்ணுறோம்.
ம். தென்னங்கன்றுகளை எவ்வளோ உற்பத்தி பண்ணுறீங்க ஒரு?
தென்னங்கன்று வருஷத்துக்கு ஒரு 10,000 to 15,000 கன்றுகள் உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
இந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணுறோம். அது நம்ம அதுக்கு லைசன்ஸ் எடுத்து நம்ம வந்து முறையாக வந்து கீழே விழுகிறதையும் மரம் செலக்ட் பண்ணி அந்த மரத்துலேருந்து எடுத்து அதையே தண்ணியில் ஊற வச்சு அதே மறுபடியும் நம்ம மண்ணுலேயே எடுத்து போட்டு முளைக்க வச்சு அதை நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறோம்.
ம். ம். ஒரு தென்னங்கன்று எவ்வளோ ரேட்டு
நம்ம வந்து இப்போது 120 ரூபா வரைக்கும் கொடுக்குறோங்க.
கொடுக்குறோம்?
ஒரு தென்னங்கன்று 120 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம். ஏன்னா 20 ரூபா தேங்காயை நம்ம 120 ரூபாயா மாற்றுறோம்.
எவ்வளோ நாள் ஆகுது சார் அந்த 120?
அது 6 மாதம் ஆயிரும்.
6 மாதம்.
அது ரொட்டீன் ப்ராசஸ் தானே. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ, ரொட்டீன். அதில் எதுவும் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் வராது.
அதில் உங்களுக்கு ஒரு 80% தான் உங்களுக்கு முளைக்குங்க. ஒரு 100 காய் போட்டோம்னா 80 காய் முளைக்கும்.
முளைக்கும். முளைக்கும். அது 20% பிரச்சனை இல்லை.
அது 20% ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தென்னம் பூ உற்பத்தி பண்ணோம்.
ம்.
இன்றைக்கி விலை அதிகமாக இருக்கிறனால பூ சாப்பிட்றவங்க கம்மியாகிடுது.
ம்.
தென்னம் பூ உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
பால் கொப்பரா பண்ணுறோம்.
ம்.
வட மாநிலங்களில் இன்றைக்கி அதையே வந்து கோயிலுக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறாங்க. பால் கொப்பரா பண்ணுறோம். கொப்பராவே வந்து பால் முழு முழு கொப்பரை ரெண்டாக உடைக்காம முழுசாக பால் மாதிரியே இருக்கும், பால் மாதிரியே இருக்கும்.
கொப்பராலே பால் கொப்பரான்றது ஃபுல்லாவே முழுசா. ஆ. ஆ. அத எதுக்கு யூஸ் பண்றாங்க சார்?
அது வந்து பார்த்திங்கன்னா வட மாநிலத்தில் அதில் தான் விளக்கே போடுவாங்க.
ஓ!
கோயிலில், சிவன் கோயிலில் விளக்கே அதில் தான் போடுவாங்க.
ம்.
சாப்பிட்றதுக்கு அதை தான் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
நிறைய பண்டிகைகளில் அவங்களுக்கு மேஜராக பால் கொப்பரா தான் பயன்படுத்துறது. அவங்க இந்த கொப்பரை பயன்படுத்த மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது கெடாமல் இருக்கும். ஏன்னா ஓப்பன் பண்ணாதனால அப்படியே நல்லா இருக்கும்.
ம்.
அப்புறம் ஆயில் பண்ணுறவங்க மரச்செக்கு வச்சுக்கிறவங்களுக்கு கொப்பரா பண்ணி கொப்பராவும் கிலோ கணக்கில் நம்ம கொடுக்குறோம்.
குடுக்குறீங்க.
அப்புறம் நம்மளே இங்கே ஆயில் பண்ணுறோம், தேங்காய் எண்ணெய் பண்ணுறோம்.
ஓ! தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயிலிருந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் நம்ம இந்த சோப்பு பண்ணுறோம். அதுலேருந்து மீது தேங்காய் எண்ணெயில் சோப்பு எல்லாம் நம்ம தேங்காயை பொறுத்தளவில் பண்ணுறோம்.
தேங்காய் எண்ணெயில. ஆ. என்னென்னலாம் முடியுமோ எல்லாம் பண்றீங்க அதுல. தேங்காய பொறுத்தளவுல. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை.
ம்.
இன்னைக்கு வாழை பெரிய நஷ்டம்.
ம்.
ஏன்னா தாறு சீசனுக்கு 100 ரூபா 200 ரூபாய்க்கு தான், இன்றைக்கி 100 ரூபா 200 ரூபாய்க்கு தான் தாறு விற்கிது.
ம்.
நம்ம நிறைய வாழைகளை வச்சு முயற்சி பண்ணோம்.
ம்.
இப்போ கற்பூரவள்ளி மட்டும் வச்சுருக்கிறோம். கற்பூரவள்ளி மட்டும்தான் அந்த உலர் வாழைப்பழம் தயாரிக்கிறதுக்கு ஒரு உகந்த வாழை ரகமாக இருக்குது.
ரகமா இருக்கு.
அதனால் வந்து அதை வச்சுருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தார் பழுத்ததுக்கப்புறம் இயற்கையாக விளைஞ்சதை பழுத்ததுக்கப்புறம் எடுத்து சோலார் ட்ரையர் நம்மளே வச்சுருக்கிறோம். சோலார் ட்ரையரில் ஒரு 5 to 7 நாட்கள் காய வச்சோம்னா அந்த பழம் வந்து நல்லா ட்ரை ஆயிரும்.
ம்.
ஒரு 10% தான் மாய்ச்சர் இருக்கும்.
வாழைப்பழத்த காய வச்சுர்றீங்க.
வாழைப்பழத்தை காய வச்சிடும், முழுசாக காய வைக்கிறோம், கட் பண்ணி காய வைக்கிறோம்.
ம். ம்.
அந்த வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா அப்புறம் எலுமிச்சம்பழம் சாறை சேர்க்குறோம் கொஞ்சம் புளிப்புக்காக.
ம்.
அது ஒரு வெரைட்டி, பிளைன் ஒரு வெரைட்டி, எலுமிச்சம்பழம் சாறு ஒரு வெரைட்டி.
ம். ம்ஹ்ம். ஆ.
அப்புறம் குழந்தைகளுக்காக அதில் நேச்சுரலாக அந்த சாக்லேட் கோட்டிங் பண்ணுறோம். அதை நம்ம கொடுத்து கோட்டிங் பண்ணி வாங்கிக்கிறோம்.
ஆ. ஆ. வெளில குடுத்து.
மேலே ஒரு லோயர் மட்டும் சாக்லேட் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க பழம்னா சாப்பிட மாட்டாங்க, ஆனால் காய வச்சா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பேரிச்சம்பழம்.
வாழைப்பழத்த காய வச்சாலே இவ்ளோ ப்ராடக்ட் பண்ண முடியும்.
ஆமாம், எதுக்காக அப்படின்னா வாழைப்பழம் தாறுன்னா இன்னைக்கு நம்ம கொண்டு போய் விற்றே ஆகணும் விவசாயி, அவ்வளோதான்.
ஆ. ஆ. டைம் அவ்வளோதான். லிமிட் கம்மியா இருக்கு.
பழுத்து வீணாக போயிடாது, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி இதை பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஒரு 3 மாதம் to 6 மாதம் அந்த பொருளை வச்சுக்கலாம், லைஃப் கிடைக்கும், நம்ம வச்சு விற்க முடியும்.
லைஃப் கிடைக்கும். ம்.
இது நம்ம பகுதியில் அதிகமாக பயன்படுத்தலினாலுமே வெளிநாட்டில் நிறைய டிமாண்ட் இருக்குது.
ம். ம்.
நம்ம வெளிநாட்டுக்கு கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா அங்கெல்லாம் வாழைப்பழமே கிடையாது.
ம்.
அப்போ அவங்களுக்கு இதற்கான தேவைகள் அதிகம். இங்கே வேணால் வாழைப்பழமே கிடைக்கிறனால எதுக்கு ட்ரை பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிற கேள்வி வரும்.
ம். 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 ம்.
ஆனால் ட்ரை பண்ணால் அது ஒரு டேஸ்ட்.
ம்.
அது இப்போ நிறைய சாப்பிட
ஆமா. நாங்களே சாப்பிட்டு பார்த்தோமே. பேரிச்சம்பழம் மாரி இருக்குது பார்க்கும்போது. ஆ.
கண்டிப்பாக அந்த இனிப்பு சுவை அதிகமாயிரும்.
ம்.
அது என்ன ஒரே பிரச்சனைனா இயற்கையாக விளையிறத மட்டும்தான் அந்த மாதிரி செய்ய முடியும்.
ம்.
செயற்கையாக விளையிறத நம்ம செய்ய முடியாது. ஏன்னா அதில் யூரியா பொட்டாஸ் கலந்துருப்பாங்க.
ரசாயன உரங்கள் ஆ.
அப்போ அந்த பழத்தை வந்து நீங்கள் காய வச்சு இது பண்ணும்போது உப்புத்தன்மை அதிகமாயிரும், இனிப்பு வராது.
ஓ! அது இனிப்பு வராது.
அப்புறம் அது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அதனால வந்து இது அந்த மெத்தடுக்கு பண்ணுறோம். அது கிலோ ஒரு 500 ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஓ!
அப்போ 5 கிலோ வாழைப்பழம் போட்டோம்னா 1 கிலோ கிடைக்கும்.
ஓ!
இப்போ 1 கிலோ 500 ரூபாய். அப்போ ஒரு தாரில் மீறி 20 கிலோ தார் 25 கிலோ தார்னால அதுலேருந்து நம்ம ஒரு 4 கிலோ எடுக்கலாம்.
ம். ம்.
4 கிலோ வந்து 2000 ரூபாய் ஆச்சு.
ம்.
அப்போ 200 ரூபா தாரை 2000 ரூபாயா மாற்ற முடியும்.
ம். ரூ. 2000 மாத்துறீங்க.
அதுக்கான உழைப்பு இருக்குது, நேரம் இருக்குது, எல்லாமே இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணும், எல்லாமே இருக்குது.
இல்ல. மார்க்கெட்டிங் இருக்கு.
பட் நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ரீமியம் ப்ரைஸ் நம்மளுக்கு கிடைக்குது.
அதுல கிடைக்குது.
நம்ம எப்போ வேணாலும் விற்கலாம், முக்கியமாக எப்போ வேணாலும் விற்கலாம்.
ம்.
அந்த மாதிரி வாழை பழத்தில் அது பண்ணுறோம்.
ம்.
இப்போது முருங்கை உள்ள வச்சுருக்கிறோம்.
ம்.
முருங்கையில் வந்து முருங்கை பொடி பண்ணுறோம், முருங்கை சாத பொடி பண்ணுறோம், சூப்பு பொடி பண்ணுறோம், முருங்கை காயிலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம்.
ம்.
இல்லை முருங்கை தழை மிச்சமாச்சு சீசன் ஒன்றும் இல்லை, கோழிக்கு ஆட்டுக்கு போடுறோம்.
ம்.
எதுவுமே இங்கே வேஸ்ட்டோ நஷ்டமோ எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்ல. ஆ.
இந்த மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து நிறைய செய்கிறோம். அது எல்லாம் இல்லாமல் நம்ம வந்து இங்கே ஒரு ஃபார்ம் ஸ்டோர் மாதிரி வச்சுருக்கிறோம்.
ஓ!
ஃபார்ம் ஸ்டோர்
இது இங்க விளையிற பொருட்கள் நீங்க பண்ற வேல்யூ ஆடட் சேல் பண்றதுக்கா? இல்ல எப்படி?
நம்ம சேல் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஃபார்ம் ஸ்டோர் வச்சுருக்கோம்.
ஆ, ஆ.
என்னடா ஃபார்மில் ஸ்டோர் ஓடுமா ஒரு கேள்வி.
ஆ. ஆ.
ஃபார்மில் எப்படி ஸ்டோர்? இல்லை, நம்மளுக்கு இங்கே விசிட்டர்ஸ் மாதம் ஒரு 300 பேர் நம்ம வர்றாங்க, பயிற்சி கொடுக்குறோம், மற்ற இதுக்காக பார்க்க வர்றாங்க.
வரேன். ம்.
அதே நம்மளுக்கு ஒரு பெரிய சோர்ஸ்.
ம்.
அது இல்லாமல் எல்லாமே இன்றைக்கி ஆன்லைன் ஆகிப்போச்சு.
ம். ம்.
அவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணால் நம்ம கொரியர் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ம்.
அப்படிங்கும்போது ஃபார்ம் ஸ்டோர் எதுக்காகனா நம்மளுடைய பொருள் இங்கே டிஸ்பிளே பண்ணுறோம். நம்மளுக்கு வாடகை கிடையாது, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் கிடையாது, அதுக்குன்னு தனி ஆட்கள் கிடையாது.
வர்றவங்க ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் விட்டுட்டு போய் டவுனில் பெரிய கடை போட்டு ஏசி மாட்டி எல்லாம் பண்ணி பார்த்தா 6 மாசத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம். க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆ.
மிகப்பெரிய ஃபெயிலியர். ஏன்னா அவங்க அந்த சிட்டியில் அதை ரன் பண்ணுறது கஷ்டம், கஷ்டம்.
ம். சொல்லுங்க. கஷ்டம். சிரமமானது.
இப்போ எங்ககிட்ட ஒரு 60 ரூபாய்க்கு ஒரு காய்கறி வெண்டைக்காய் வாங்குறாங்கன்னா அவங்க 120 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
விக்கணும். ம்.
120 ரூபாய்க்கு விற்றாலுமே நஷ்டம் தான் சொல்கிறாங்க.
நஷ்டம்.
ஏன்னா அவங்களுடைய அந்த ரன்னிங் காஸ்ட் வந்து அதை விட அதிகமாக இருக்குது. முக்கியமாக நம்ம ஆரம்பிச்சதுக்கு என்ன காரணம்னா, எல்லா விவசாயிகளுக்கும் மார்க்கெட்டிங் தான் பெரிய பிரச்சனை.
ம்.
உற்பத்தி பண்ணிடுறோம், குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணிடுறோம். குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் யாரோ ஒரு வியாபாரி வந்து அதெல்லாம் என்னங்க எல்லா தேங்காயும் ஒன்று தாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் மறுபடியும் இதுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது அதனோட மன வலி வந்து ரொம்ப அதிகம்.
ஆ. ம். <laughs> நம்மளுக்கே கை விட்டுரும்.
இந்த விற்பனைக்கு நம்ம முடிஞ்ச அளவு என்ன பண்ணணும், நம்ம ஆலோசனை முடிஞ்ச அளவு உற்பத்தி செய்கிறத 20 கிலோமீட்டருக்குள்ளே அழைச்சிடணும். இப்போ நம்ம வந்து இங்கே என்ன மற்ற பொருட்கள் எல்லாம் உற்பத்தி பண்ணுறோம், இதே வந்து மற்ற விவசாயிகளுக்கு கொடுக்குறோம், அங்கே உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்ககிட்ட இருந்து அரிசி வாங்குறோம், அவங்ககிட்ட இருந்து உளுந்து வாங்குறோம், அவங்ககிட்ட இருந்து துவரம் பருப்பு வாங்குறோம்.
ம். ம்.
நீங்கள் என்னெல்லாம் உற்பத்தி பண்ணுறீங்களோ எங்கிட்ட கொடுங்க, நான் என்னெல்லாம் உற்பத்தி பண்ணுறேனோ உங்ககிட்ட கொடுக்குறோம்.
ம். பண்டமாற்று மாரி பண்ணி
பண்ணுற மாதிரி மாதிரி பண்ண என்ன கேட்குறீங்க, பழம் கேட்குறீங்க அப்படின்னா ஏங்க உங்ககிட்ட வந்து பருப்பு இருக்கா, அரிசி இருக்கா அப்படின்னு.
ம். ம். பருப்புக்கு. ம். ம்.
இப்போ நம்மளை மாதிரி விவசாயி ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன மூலையில் நல்லா பண்ணுறவங்க ஒரு மிகப்பெரிய தடுமாற்றத்தை சந்திக்கிறாங்க.
ஆ.
அவங்களுடைய பொருள்களை இங்கே வச்சிருக்கிறோம். அப்போ இங்கே வந்தாங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் வந்து இங்கே கிடைக்கும்.
இங்கே கிடைக்கும். ம்.
நம்ம வந்து அதை கொடுக்குறோம், நல்ல தரமான பொருள்.
புரியுது.
அவங்க விற்பனைக்கு நம்ம ஒரு உதவி செய்கிறோம்.
ம்.
அதுக்காகவே அந்த ஸ்டோர் ஆரம்பித்தோம்.
ஸ்டோரை கிரியேட் பண்ணியிருக்கீங்க.
இது இல்லாமல் வந்து மாட்டுலேருந்து, நாட்டு மாட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா விபூதி பண்ணுறோம் மேஜராக.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வெளியில் கிடைக்கிற விபூதி வந்து முழுசும் கெமிக்கல் தான்.
ஆமாம்.
அது வந்து நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து உற்பத்தி பண்ணுறதில்ல. நாட்டு மாட்டு சாணத்தில் உற்பத்தி பண்ணுறது ஒரிஜினல் விபூதி. அது வந்து அமாவாசை, பௌர்ணமி அதுக்கெல்லாம் காலம் பார்த்து அதை அடுப்பு போட்டு வேக வச்சு அதை மறுபடியும் எடுத்து மறுபடியும் அரைச்சி நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம். ம்.
நிறையா இன்றைக்கி கும்பாபிஷேகம் அந்த மாதிரிக்கு 50 கிலோ 100 கிலோ ஆர்டர் போட்டு கூட வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க, மொத்தமாக வாங்கிக்கிறாங்க.
மொத்தமாக கூட வாங்கிக்கிறோம், பாக்கெட் பண்ணியும் கொடுக்குறோம்.
ம். ம்.
விபூதி பண்ணுறோம், அதுலேருந்து தூபம் பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு விழுகிற கோமியத்தை காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு கோமியத்தை பிடிச்சி அதை டிஸ்டிலேட் பண்ணி அர்க்கு தயாரிக்கிறோம்.
ம். ம்.
இது வந்து இன்னைக்கு கேன்சருக்கு ஒரு மிகப்பெரிய மருந்து. அது அர்க்கு தயாரிக்கிறோம், விளக்கு தயாரிக்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி இதுலேருந்து நிறைய பொருள்கள் மாட்டிலிருந்து நம்ம செய்கிறோம். அதுபோக அந்த சாணத்திலிருந்து நம்ம அமிர்த கரைசல் விற்கிறோம், ஜீவாமிர்தம் விற்கிறோம், மண்புழு உரம் தயாரிக்கிறோம், நாட்டு மாட்டு மண்புழு உரம் தயாரிக்கிறோம்.
உற்பத்தி பண்ணுறேன். ம். ம்.
ஏன்னா நிறைய வெளியில் கிடைக்கிறது ஃபுல்லாக அந்த கலப்பின மாடுகளுடைய மண்புழு உரம் தயாரிக்கிறோம். மண்புழு உரத்தில் 10 வகையான மண்புழு உரம் தயாரிக்கிறோம்.
ம்.
மண்புழு உரம், அது கூட அசோஸ்பைரிலம் கலந்து ஒரு உரம், சூடோமோனாஸ் கலந்து உரம், விரிடி கலந்து ஒரு உரம், வேம் கலந்து ஒரு மண்புழு உரம்.
ம். ம்.
இந்த மாதிரி அவங்களுடைய தேவையை பொறுத்து பயிரை பொறுத்து நிறைய தயாரிக்கிறோம். ஆட்டோட புழுக்கையிலிருந்து ஒரு கலப்பு உரம் தயாரிக்கிறோம்.
ம். ம்.
ஆட்டு புழுக்கை, தென்னை நார் கழிவு, நம்ம மண்புழு உரம், இந்த அமிர்த கரைசல் இதெல்லாம் கலக்கி கம்போஸ்ட் மாதிரி தயாரித்து அது ஒரு உரமாக தயாரிக்கிறோம். முக்கியமாக வந்து தோட்டக்கலை பயிர்களுக்கு, தென்னைக்கு அந்த மாதிரி உரமாக தயாரிக்கிறோம்.
ம்.
ஸோ இங்கிருந்து வர்ற அனைத்து ப்ராடக்டாக நம்ம
அனைத்தையுமே ஒரு ப்ராடக்டாக மாற்றிடுறீங்க. ஒரு 10 ஏக்கர் பண்ணை, அதுவும் பல பயிர்கள் பண்ணுற ஒரு பண்ணை இருந்தால் இவ்வளோ ப்ராடக்ட் பண்ண முடியுமா, இவ்வளோ அதை லாபகரமாக மாற்ற முடியுமான்றது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு வந்து வேல்யூ ஆர்டரில் கவனம் செலுத்தணும், ஒரு விவசாயம் பண்ணுறவர் என்னென்னலாம் பண்ணணும் வேல்யூ ஆர்டரில்?
ஒவ்வொரு விவசாயம் என்ன அவருடைய பொருளை நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்.
ம்.
அப்போ கண்டிப்பாக வந்து அவங்க வேல்யூ ஏதோ ஒரு வகையில் மதிப்பு கூட்டுனா மட்டும்தான் அது சாத்தியம்.
ம்.
அப்படின்னா மட்டும்தான் லாபம் இருக்குது. இல்லைன்னா இடைத்தரகர்கள் அவங்களுக்கான லாபத்தை எடுத்துட்டு தான் கொடுப்பாங்க. இதில் ஒன்று நம்மளுக்கு புதுசு, இன்றைக்கி ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனம் இருந்தாலுமே அவங்க ஒரு நிறைய வெர்டிக்கல்ல ஒர்க் ஆகுறாங்க.
ம்.
ஒரு பெரிய கம்பெனி இருக்குது இன்றைக்கின்னா, பெரிய கம்பெனி பெட்ரோல் விற்கிறதா அதுக்கு வேலைன்னா, அந்த கம்பெனி இன்னைக்கு துணிக்கடை வச்சிருக்குது, மளிகை கடை வைக்குது, எல்லா கடை நிறைய வெர்டிக்கல்.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு இங்கே தேங்காய் நான் அந்த ஒரே வெர்டிக்கலில் மட்டும் இருந்தேன்னா அது தோல்வியில தான் போய் முடியும்.
ம். கண்டிப்பா.
தேங்காய் ஒரு இது, ஆடு ஒரு இது, கோழி ஒரு இது, உரங்கள் ஒரு இது, மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் ஒரு வெர்டிக்கல். ஸோ ஏதோ ஒன்றில் ஏதோ ஒரு சின்ன சரிவு ஏற்படலாம்.
இருந்து
அப்போ அது மீட் அவுட் ஆயிரும்.
பேலன்ஸ் ஆயிரும்.
நிறைய வெர்டிக்கல் ஒர்க் பண்ண ஆகும்போது அது பேலன்ஸ் ஆயிரும். இது பன்னாட்டு நிறுவனத்துக்கு அதுதான் பாலிசி, விவசாயிக்கும் அதுதான்.
ம். சாதாரண விவசாயிக்கும் அதுதான். Okay sir.
அதான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே பண்ணுறோம்.
Okay sir. ஒரு விவசாயிக்கு ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியம், நேரடியாக சந்தைப்படுத்தல் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு இந்த வீடியோவில் சொன்னீங்க. ஒட்டுமொத்தமாக உங்கள் பண்ணையை பற்றியும் நிறைய தகவல்களை முந்தைய காணொலியில் ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களை பார்த்து இன்னொரு விவசாயி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறினார்னா அதுதான் இந்த வீடியோட நோக்கம் நிறைவேறிச்சு அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.
நம்ம ஈரோடு டெக்ஸ் வேலியில் கம்மிங் டிசம்பர் 19, 20, 21 3 நாள் ஈரோடு அக்ரி எக்ஸ்போ நடக்க போகுது. உங்கள் ஃப்யூச்சர் அக்ரி பிஸ்னஸை டெவலப் பண்ணணுன்னா நீங்கள் இந்த எக்ஸ்போக்கு மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.